மீன ராசிக்கு கேது பயிற்சி வரமா வர பிரசாதமா இல்லைன்னா வரம் இல்லாத பிரசாதமா பிரசாதம் கிடைக்க போகுது அது வரப்பிரசாதமா வரம் இல்லாத பிரசாதமா ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அதன் முதல் பதினெட்டு மாசத்துக்கு ராகு கேது பயிற்சி தமிழ் வருஷம் விஸ் விசுவாசு வருஷம் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை நடக்குது ஏப்ரல் இருபத்தாறுலேருந்து பதினெட்டு மாதம் ராகு கேது உங்களை என்ன பண்ண போகிறார் இந்த வார்த்தை நல்லா இல்லை ராகு கேது என்ன பண்ணாலும் நான் என்ன பண்ண போகிறேன் தெரியுமா இப்படி வாங்க அதுதான் பலன் ராகு கேது என்ன வேணாலும் பண்ணுவார் அரசியல்வாதிகள் வந்து அரசாங்கத்துக்கு வரும் பொழுது அவங்க நிறைய வாக்குறுதிகள்லாம் கொடுப்பாங்க ஆனால் அந்த அரசாங்கத்துக்குள்ளே வந்ததுக்கு பிறகு அதில் எத்தனை வாக்குறுதியை நிறைவேற்ற முடிய முடியாதுன்னு அவங்களுக்கு அப்போ தான் தெரிய வரும் ஏன்னா கவர்மெண்ட்டோடைய சூழ்நிலைகள் வேறு மாதிரி இருக்கும் கொடுத்த வாக்கு வேறு மாதிரி இருக்கும் இது எல்லா இடத்துலையும் எல்லா இடத்துலையும் நடக்கும் அப்போ இந்த ராகு கேது எதையெல்லாம் பண்ணுவார் இப்படிலாம் ஆக்கிடுவார் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல அதையெல்லாம் மாற்றுறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு இந்த ராகு கேது என்ன வேணால் நினைக்கிட்டோம் நாம் எப்படி நடந்தால் ராகு கேது நாம் நினைக்கிறத நடத்துவார் இதை தான் பார்க்க போகிறோம் இந்த ராகு கேது மீனராசிக்கு ஒரு பலத்தை ஏற்படுத்த போகிறார் பக்காவாக உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷனை கொடுக்க போறார் ஒரு புது வாழ்க்கையை கொடுக்க போறார் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய திறமைகளுக்கு மதிப்பு கொடுக்க போறார் உங்களை முன்னிறுத்த போறார் உண்மையிலே ராகு கேது இந்த ரெண்டு கிரகத்துல எந்த கிரகம் பெஸ்ட் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெண்டுமே சமதளம் தான் ஆனா ராகுவை விட கேது புத்திசாலித்தனத்தை அதிகமாக கொடுப்பவர் இந்த கேது வந்து இப்போ உங்களுக்கு ஆறாம் இடத்திற்கு வருகிறார் உங்கள் ராசியிலிருந்து அதனால் உங்களை ஜெயிக்க வைக்க போறேன் உங்களை வெற்றி பெற வைக்க போறேன் கடந்த வாட்டி ஏழில் இருந்து தண்டனையை கொடுக்க வச்சார் செலவை கொடுக்க வச்சார் சோகத்தை கொடுத்தார் புத்திசாலித்தனத்தை உங்கள் புத்திசாலித்தனத்தையே உங்களுக்கு மாற்றி விட்டுட்டார் என்னையா நான் ஒரு புத்திசாலி நானே இந்த இடத்துல கோட்டை விட்டேன்னு சொல்ல வச்சவர் இந்த வருஷம் பணத்தை கொடுக்க போறார் தன லாபத்தை கொடுக்க போறார் லட்சுமி கடாட்சத்தை கொடுக்க போறார் வரவும் வசந்தமுமாக இருக்க போறீங்க எப்படி இருக்கும் கேது என்ன பண்ணுறாரு ஆறாம் இடத்துக்கு வந்து சுகஸ்தான் சுகமாக வரலாம் ஹாப்பி பர்த்டே டூ யூ சொல்ற அன்னைக்கு எப்படி சந்தோஷமா இருப்போம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் பன்னெண்டு மாதம் அதை தாண்டி ஒரு ஆறு மாதம் பதினெட்டு மாதம் உங்கள் லைஃப்பில் ஹாப்பி பர்த்டே டூ யூ தான் சந்தோஷமாக இருக்கேன் டெய்லி பிறந்த நாள் பணம் தான் பணம் தான் பிரதானம் உங்களை வசதியை உண்டாக்கும் வாழ்க்கையை உண்டாக்கும் பல சூட்சமங்களை நீங்கள் முறியடிக்க போறீங்க கடந்த காலத்தில் நடந்த நல்ல விஷயங்களுக்கு ஒரு நல்ல தீனி கேது பக்காவாக கொடுக்குறாரு இது வரைக்கும் பாருங்களேன் நான் பன்னெண்டு ராசிக்கு எடுத்தோன்னா கிட்ட தான் போயிருப்பேன் இந்த மீனத்துக்கு மட்டும் கேது கிட்ட வந்திருக்கிறேன் ஏன்னா கேது உங்களுக்கு சப்போர்ட்டை டபுள் டைமில் கொடுக்குறாரு அதே ராகு என்ன பண்ணுறாருன்னா உடல் ரீதியாக அஜீர்ண கோளாறுகளை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு வாயு தொந்தரவுகளை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு அதனால ஃபுட்டு விஷயத்தில் கவனமாக இது இப்போ இருந்து தெரிய வந்துடும் வாயு தொந்தரவு அஜீர்ண கோளாறுகள் பெயின் பல்லு வலி காது வலி இது மாதிரி பெயின் இதை ஏற்படுத்துவார் இதெல்லாம் ஏன் நடக்குது இதை தான் கண்டுபிடிக்கணும் நான் இப்போ ஒரு சொல்கிறேன்னா அதோட அர்த்தம் இருக்கும்ல என்ன ராகு பன்னெண்டாம் வீட்டுக்கு வருகிறார் இந்த ராகு பன்னெண்டாம் வீட்டுக்கு வரும்பொழுது நொறுக்கு தீனிகளை நிறைய தின்னு வாழ்க்கையில் வியாதியை ஏற்படுத்திக்க வேண்டிய கட்டாயத்தை கொண்டு போயிடுவார் நிறைய இப்போ தீனி தீங்க ஆரம்பிச்சிருங்க நொறுக்கு தீனின்னு சொல்லுவாங்க இதை சாப்பிட சொல்லணும் இதை சாப்பிட சொல்லும் அதை சாப்பிட சொல்லும் கண்டதையும் சாப்பிட சொல்லி அப்புறமா அது என்ன பண்ணுன்னு செயல்பாடுகளை குறைச்சிடும் புத்தியை மந்தமாக்கிடும் இதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது நீங்கள் இப்போ ஃப்ரூட் ஐட்டம் தான் சாப்பிடணும் ஜூஸ் ஐட்டம் தான் சாப்பிடணும் தானியங்கள் சிறு தான் சாப்பிடணும் இதையெல்லாம் தான் இப்போ நீங்கள் ஃபாலோ பண்ணும் அப்படி ஃபாலோ பண்ணால் நீங்கள் அடிக்கடி டாக்டரை போய் பார்க்க வேண்டிய வாய்ப்பு இல்லை நீங்கள் மருத்துவராக இருந்தாலும் இதையெல்லாம் நீங்கள் கீப் இட் பண்ணணும் புரியுதுங்களா ஏன்னா இந்த ராகு பன்னெண்டு இருக்கும்போது நம்ம வாய் சும்மா இருக்காது எதையாவது திங்க தூணும் எதாவது வாய்க்குள்ளே போயிட்டே இருக்கணும் நைட்டு ஃபுட்டு ரொம்ப பிடிக்கும் அகால சாப்பாடு சாப்பிட வேண்டிய கட்டாயம் ஏற்படும் பத்து மணிக்கு சாப்பிட்றது பன்னெண்டு மணிக்கு சாப்பிடுவோம் பன்னெண்டு காலை டிஃபன்னாக பத்து மணிக்குள்ளே சாப்பிட்ணும் இந்த மீன ராசிக்காரங்க பன்னெண்டரை மணிக்கு தான் சாப்பிடுவோம் பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்ற மதியான சாப்பாடு ஒரு மணிக்குள்ளே சாப்பிட்ற சாப்பாடு நாலு மணிக்கு சாப்பிடுவோம் எட்டு மணிக்கு சாயந்தரம் டிஃபனை வந்து பதினொன்றரை மணி பன்னெண்டு மணிக்கு சாப்பிடுவோம் நம்ம கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சாப்பாட்டு நேரத்துக்கு ஒரு சாப்பாட்டு நேரம் கரெக்டாக தான் இருக்கும் ஆனால் உடம்புலாம் ஒன்பது மணிக்கெல்லாம் டயர்டாயிடும் படுத்துடும் அது தூங்கிடும் எல்லாமே அது ஒம்பது மணிக்கு படுத்து காலைல ஆறு மணிக்கு தான் வேலை நடக்கும் நம்ம பதினோரு மணிக்கு சாப்பிட்டோம்னா வியாதி வரும் இப்போ இந்த ராகு என்ன பண்ணுவாருன்னா எது உடம்பு சௌரியமாக பார்த்தீங்கன்னா அது நமக்கு சௌரியம்னு சொல்லி கட்டுவார் அங்கே ஏமாத்துவார் ராகு நம்மளை விட்டுடக்கூடாது புரியுதா அவர் ஏமாத்துவார் இப்போ ராகு அப்போ உடம்புல கவனமாக இருக்கும் சாப்பாடு வேறு ஒன்றுமே இல்லை இரவு சாப்பாடு நெருக்கு தீனி இதில் கவனமாக இருக்கும் அடுத்தது செலவு இந்த பன்னெண்டில் என்ன பண்ணுவார்ன்னா ஜெமுக்குக்காக செலவு பண்ணுற மாதிரி ஆகிடும் பேருக்காக செலவு பண்ணுற மாதிரி வீம்புக்காக செலவு பண்ணுற மாதிரி பெருமைக்காக செலவு பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு ரெகக்மைசேஷன் கிடைக்கணும் சார் அப்படின்னு செலவு பண்ணுறவங்களே நிறைய பேர் இருப்பான் சார் எனக்கு இது இது சாப்பிட்டா அங்கீகாரம் சார் இந்த ஹோட்டலில் சாப்பிட்டா அங்கீகாரம் சார் இந்த வண்டியில் போனால் அங்கீகாரம் சார் இந்த பேண்ட்டு போட்டால் அங்கீகாரம் சார் இந்த வாட்ச் கட்டினா அங்கீகாரம் சார் ரூபாய்க்கு வாட்ச் கட்டினாலும் மணி கிடைக்கும் மணி தெரியும் மூவாயிரம் வாட்சி வந்தாலும் மணி இல்லையா மனசு சொல்லும் விட்டாத நீ அந்த இடம் இல்லை நீ அந்த இடம் ஏறிட்ட அப்படின்னும் இப்படி எல்லாம் நம்மளுக்கு ஊசுப்பேர்த்தி விடும் நம்ம மனசு ராகு பன்னெண்டுக்கு போயிட்டு சும்மா இருக்க மாட்டாரு மனசை உசுப்பேற்றுவார் மரியாதையை எதிர்பார்க்க வைப்பார் நம்ம வீட்டில் நமக்கு மரியாதை இல்லைன்னா நம்ம வெளிநடப்பு பண்ணுவோம் தனி கொடுத்தனும் வந்துடுவோம் பல பேருக்கு இதெல்லாம் நடக்கும் அதனால தான் சொல்கிறேன் சில இடத்துல மரியாதை இழக்கணும் தப்பு இல்லை உறவுக்குள் மரியாதையை குறைத்து கொள்ளும் அது முக்கியமாக அப்பா அம்மா அண்ணன் தங்கச்சி புருஷன் பொண்டாட்டிக்குள்ள மரியாதைங்கிற வார்த்தையே தேவையில்லை கரெக்டு தானே மறித்து பேசுவது தான் மரியாதை இல்லாத தன்மை ரொம்ப அழகான வார்த்தை மறித்துனா ஒரு பேசும்போது மறுத்து பேசக்கூடாது மறுத்து பேசுனா அதுக்கு போய் மரியாதை கிடையாது அக்செப்ட் பண்ணணும் ஏற்றுக்கொள்ளணும் ஏற்றுக்கொள்வாய் கூட்டி செல்வேன் என்னுடன் ஓடிவா நீ அப்படின்னு முருக பெருமானை ஔவையார் அழகான தமிழில் பாண்டான் அந்த தமிழுக்கு இணங்கிதான் முருகன் பயணிக்கு வந்தான் பாத்தீங்கள நடந்தது அப்ப இந்த மீனராசிக்காரர்கள் இந்த வேடை நீங்க கவனமா வச்சுக்கணும் செலவு நிறைய பண்ற மாதிரி ஆயிடும் அந்த ராகு என்ன பண்ணுவார்னா நமக்கு மரியாதைக்காக சில விஷயத்தை செய்ய வைப்பார் ஆனால் அது ஒரே ஒரு விஷயம் என்னென்னா ஒரு தடவை ஒன்று செஞ்சிட்டிங்கன்னா தொடர்ந்து செய்கிற மாதிரி ஆகிடும் ஒரு மனுஷன் வந்து பப்ளிக்கில் பேசும்போது சார் நான் மில்க்கே சாப்பிட மாட்டேன் சார் நான் எங்கே எங்கேயாவது சொல்லிட்டிங்கன்னா கடைசி வரைக்கும் மில்க் சாப்பிடக்கூடாது எங்கேயாவது இடத்துல மில்க் சாப்பிட்டீங்கன்னா ஒருத்தன் சாப்பிட ஆரம்பிச்சு நீ என்ன நீங்கள் சாப்பிட மாட்டேன்னு சொன்னால் நீங்கள் சாப்பிட்டுருக்குற அப்படின்னா இந்த வெஜிடேரியன் நான்வெஜிடேரியன் கதை மாதிரி தான் நான் நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டேன்ட்டு வெஜிடேரியன் சாப்பிட நான்வெஜ் சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க கண்டுபிடிச்சு அவங்க பேசினது அவங்களே மறந்துடுவாங்க ஆக தயவு செய்து செலவுகளை குறைத்து கொள்ள வேண்டும் உடல்நலத்தில் கவனம் வேண்டும் அப்படி இருந்தீங்கன்னா பணம் பெருகும் வசதி உயரும் வாழ்க்கைய ஒரு தத்துவத்தை கேது கொடுக்கிறார் உங்களுடைய புத்திசாலித்தனம் ரெட்டிப்பாக பிரவேசமாக போகுது என்ன புத்திசாலியா இருக்காரு அந்த ஆளு என்ன புத்திசாலியா இந்த அம்மா இருக்கு பாரு அட்டேங்கப்பா அப்பா உள்ள பூந்து வெளியில வந்துட்டப்பா இந்த அம்மா சட்டம்லாம் இந்த அம்மா சட்டப்பயிலன்னா வச்சிருக்கு அப்படி சொல்ற நேரம் சட்டமெல்லாம் சட்டப்பயிலையா வச்சிருக்கு இந்த அம்மா இந்த அம்மா சட்டப்பையா போட்டிருந்தது சட்டையா போட்டிருந்தது இல்லையே அப்ப ஓமையில கூட ஊமையாக எடுத்துக்காட்டாக இந்த பெண்மணி அமைவாங்க மீனராசியில பிறந்தவங்க மீனராசிக்காரர்கள் பையன் எடுத்துக்காட்டாக வரக்கூடிய நேரம் இதை விட ஜாக்பாட் என்னங்க ராகு கேது பெயர்ச்சி பல சவால்களை சமாளித்து வெற்றி பெற போறீங்க உடல் நலத்திலையும் செலவுகள்லையும் கவனமா இருக்கணும் கௌரவத்தில் அள்ளி விட்டுறாதீங்க பார்த்துருங்க மீனராசி மிரட்சியான வெற்றிகளை பார்க்க போறீங்க வாழ்த்துக்கள் நல்லதே நடக்கும் ராகு கேது அமோகமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கிறார்கள் அதில் கேது செப்பரேட்டா அள்ளி விடுறாரு வாங்கி வச்சுக்கிங்க தேவைப்படுறமோ நமக்கு எல்லாம் கிடைக்கும் வாழ்த்துக்கள்